மொறு மொறுன்னு பொரிச்ச ரொட்டி டின்னருக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவு கோதுமை மாவு, தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு, நல்லா பொடிசாக கட் பண்ண பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போட்டு மாவு வந்து தண்ணி தெளித்து நல்லா டைட்டாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்ச மாவை ஒரு 10 நிமிஷம் வந்து தட்டு போட்டு மூடி ரெஸ்ட்டு கொடுத்துர்லாம். ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து எண்ணெய் தொட்டு சப்பாத்தியை வந்து நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். அதே மாதிரி சைஸ் வந்து சின்னதாகவே போட்டுக்கோங்க. அவ்வளோதான். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதை வந்து பொரித்து நல்லா கோல்டன் கலரில் பொரித்து எடுத்திங்கன்னா நம்மளோட சுவையான ரொட்டி வந்து தயார். நைட்டு வந்து டின்னருக்கு வந்து இது சூப்பர் ரெசிபியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சைடிஷே தேவையில்லை. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.